கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா 38வது அதிகாரம் 17வது வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது, தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த வசனத்தினுடைய மைய பகுதியில தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர். ரொம்ப அருமையா போட்டிருக்குது. இந்த வசனத்துல வரக்கூடிய ஒரு காரியம் என்ன? ஆத்துமா அப்படின்னு ஒரு பதம் வருகிறது. ஆத்துமாவை நேசித்து. வேதத்துல நீங்க வாசிக்கலாம் ஒரு வார்த்தையை, ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல அப்படின்னு போட்டிருக்கோம். நீங்க ஆண்டவர் நம்முடைய சரீரத்தை நேசிப்பதை விட உள்ளான மனிதனாகிய ஆத்துமாவை அவர் நேசிக்கிறார். நம்முடைய சரீரம் வியாதினால கெட்டு போனதா இருக்கலாம், எனினும் உள்ளான வாழ்வாகிய மனிதனாகிய ஆத்துமாவை அவர் நேசிக்கிறபடியினாலே அழிவின் குழிக்கு விலக்கினீர். எசேக்கியா மிக அழகாக சொல்லுகிற ஒரு பதம் அது, அழிவின் குழிக்கு விலக்கினீர். ஒருவேளை என்னுடைய செயல்பாடுகள் அழிவுக்குரியதா இருக்கும், ஆனால் நீர் என்னை நேசித்தபடியினாலே அழிவின் குழியிலிருந்து என்னை விலக்கினீர். எனக்கு வந்த விபத்துக்கு நான் என்னைக்கோ மண்டைய போட்டிருக்கணும், எனக்கு வந்த விபத்திற்கு நான் நடக்க முடியாதவனாய் இருந்திருக்கணும், எனக்கு வந்த எத்தனையோ வகையான காரியங்களுக்கு நான் மனநிலை பாதிக்கப்பட்டவனாய் இருந்திருக்கணும். ஆனால் நீர் என்னுடைய ஆத்துமாவை நேசிக்கிறபடியினாலே அழிவின் குழிக்கு விலக்கினீர். இதை நீங்க ஒவ்வொருவரும் கடந்த காலங்கள்ல எப்படியெல்லாம் உங்களை விலக்கி காத்தார் என்கிற உணர்வு இருந்துச்சுன்னா தைரியமா சொல்ல முடியும், என் ஆண்டவர் என்னுடைய ஆத்துமாவை அழிவுக்கெல்லாம் விலக்கி மீட்டிருக்கிறார். இந்த அனுபவம் நமக்கு இருந்துச்சுன்னா அந்த ஆண்டவருடைய அன்பை விட்டு நம்ம எங்கேயும் போக முடியாது. என்னுடைய ஆத்துமாவை விலக்கி மீட்டவர் என் ஆண்டவர் அப்படிங்கிற உணர்வோடு கூட நம்ம செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, என் ஆத்துமாவை நேசிக்கிறவரே, அழிவின் காரியங்களுக்கெல்லாம் குழிக்கெல்லாம் எங்களை விலக்கினவரே உமக்கு நன்றி. அந்த நன்றியோடு உம்மை சேவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.